அன்பு நிறைந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பொதுத்தளத்தில் தான் எல்லா மேட்சுமே கொடுத்துருந்தோம். ப்ரோ கபடி லீக்கை பொறுத்தவரை இரண்டு மேட்சுமே நம்ம சொன்னது போலயே வெற்றி. தபாங் டெல்லி அண்ட் பெங்கால் வாரியர்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை பெங்கால் வாரியர்ஸை வீழ்த்தி தபாங் டெல்லி கிட்டத்தட்ட 5 புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் மிகச்சிறந்த 9 புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றியை ருசித்தாங்க. அதே மாதிரி இரண்டாவது மேட்சை பொறுத்தவரை குஜராத் சைன்ஸ் அண்ட் ஜெய்ப்பூருக்குமான மேட்சை பொறுத்தவரை டையில் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். டைக்கு போய் தான் பிறகு பிற்பகுதிகளில் வெற்றி என்பது எதிரணியாக இருக்கக்கூடிய ஜெய்ப்பூருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 1லிருந்து 2 புள்ளிகள் என்று. அதே மாதிரி டையில் முடிஞ்சு மறுபடியும் இரண்டாவதாக டைக்கு அப்புறம் ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அதில் ஒரு புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றாங்க. 100 விழுக்காடு மிகச்சிறந்த கணிப்பு. தி பிளாசா உமன்ஸ் அண்டு டர்ஹோம் உமன்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை நம்ம தி பிளாசா உமன்ஸ் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். 50 ஓவர் கிரிக்கெட்டில் அதுவும் பொதுத்தளத்தில் தான் கொடுத்துருந்தோம். இன்று வேறு 3 மேட்ச் இருக்குது, அதுவும் பொதுத்தளத்திலே கொடுத்துருக்குறோம். அதுவும் 100 விழுக்காடு வெற்றியே. ஆசியன் கப் T20 மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம், ஆப்கானிஸ்தான் வெற்றியே. அந்த வகையில் நேற்று 100 விழுக்காடு மிகச்சிறந்த கணிப்புகளை கொடுத்துருந்தோம். இன்றைய ப்ரோ கபடி லீக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைய ப்ரோ கபடி லீக்கை பொறுத்தவரை you Mumba and Telugu டைட்டன்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை you Mumba 1லிருந்து 3 புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி இரண்டாவது 9 மணிக்கு நடைபெற இருக்கிற யூபி யாதவ்ஸ் அண்டு புனேரி பல்டனுக்குமான மேட்சை பொறுத்தவரை புனேரி பல்டன் 7 புள்ளிகள் அதிகம் பெற்று வெற்றி பெறுவாங்க. நல்லது, மகிழ்ச்சி. அதே போல் உமன்ஸ் கர்பியான் பிரீமியர் லீக்கும் கர்பியான் பிரீமியர் லீக்கும் அதிகாலையில் உள்ள மேட்ச்சு, அடுத்து மிட் நைட்டில் நடக்கிற மேட்ச்சு, இந்த 2 மேட்சும் பே மெத்தடில் தருகிறேன். விருப்பம் உடையவர்கள் வெற்றி தொழி வேணும்னா 301 அனுப்பி 2 மேட்சையும் பெற்றுக்கொள்ளலாம்.